குடிநீரை உறுதியாக நான் இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை வாக்குறுதியாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், தேவைகள், நேர்த்தியான தரமான சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள், தாய்மார்களுக்கான மகளிர் சுகாதார வளாகம் வளாகம் நவீன வசதி கட்டித்தருதல், தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவுதல், ரேஷன் கடைகள் நிறுவுதல், இப்படி அங்கன்வாடி மையங்கள் உருவாக்குதல், இப்படி பல்வேறு வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு மத்திய அரசுடைய தொகுப்பு வீடுகளை, இலவச தொகுப்பு வீடுகளை பெற்றுத் தருதல். இந்த நூறு நாள் வேலையை இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார்கள். முன்னூத்தி பதினேழு ரூபாயாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆக அதையும் இம்மக்களுக்கு நிறைவாக பெற்றுத்தருதல் என்ற பல்வேறு அடிப்படை உரிமைகளை உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் உங்களுடைய ஆதரவினையும் நல் வாழ்த்துக்களையும் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியில், ராமநாதபுரம் பகுதியிலே நிரந்தரமாக குடியிருந்து உங்களை அடிக்கடி வந்து சந்தித்து உங்களை அடிக்கடி வந்து சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைய கேட்டு அடிக்கடி உங்களை பார்த்து என்னென்ன தேவைகள் என்பதெல்லாம் கேட்டு ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய சின்னம் நம்முடைய சின்னம் பலாப்பழ சின்னம். இந்த மிஷின்ல ரெண்டு மிஷின் வச்சிருப்பாங்க. முதல் மிஷின்ல பதினாறு படம் இருக்கு, அதுல வந்து நம்ம மிஷின் இல்ல. ரெண்டாவது மிஷின்ல இருந்து நம்ம படம் வருது, பலாப்பழ சின்னம் வருது. மேல இருந்து கீழே ஆறாவது இடத்துல மொத்தத்துல இருபத்தி ரெண்டாவது எண்ணில் நம்பர்ல வருது. முதல்ல என் பேர் இருக்கும், பன்னீர்செல்வம் என்ற பேர் இருக்கும். பக்க பக்கத்துல என்னுடைய போட்டோ இருக்கும். பக்கத்துல நம்ம பலாப்பழம் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல பட்டன் இருக்கும், ஓட்டு போட்டு அமுக்கிற பட்டன் இருக்கும். ஆக எல்லாமே ஒரே வரிசையில வரும். அதனால எந்த குழப்பம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய மைய வச்சேன்னா உள்ள அனுப்புவாங்கல்ல, இந்த ரெண்டு மிஷினை பாருங்க. முதல் மிஷினை பார்த்துட்டு அதுல கவனம் இல்லாமல் ரெண்டாவது மிஷினை கவனத்தை செலுத்துங்க. அப்பொழுது உங்களுடைய பார்வை ஆறாவது இடத்தில் இருக்கின்ற பலாப்பழம் தெரியும், அதில் அது பக்கத்தில் இருக்க பட்டன் தெரியும். அப்பொழுது அந்த பட்டனை அமைக்கினால் நீங்கள் உங்களுடைய வாக்கு பதிவாகும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, மாண்பு பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழத்திலே முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவன்கிட்ட கொடுத்து விடியா. கயிற்று.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இருளப்பசாமி அருளோடும் இருளப்பசாமி அருளோடும் முனியப்பசாமி துணையோடும் கருப்பண்ணசாமி துணையோடும் வெங்கட்டம்மா சாமியினுடைய கும்பிட்ட கரங்கள் பிரியும் முன்னே வரங்கொடுக்கும் தெய்வங்களை சாட்சியாக வைத்து உடைச்சாமி ஐயம்பந்தி அறுபத்தோரு சேனை இருபத்தோரு பள்ளையங்கள் கொண்ட எங்கள் ஆணைச்சேரி கிராமத்து மக்களை இரவு வணக்கத்தில் சமர்ப்பித்துக் கொண்டு, அதான் அந்த அம்மா சொல்லுச்சு ஆர்வத்துல, ஐயா அவங்களுக்கெல்லாம் வைக்கிறோமியா வேட்டு, நாங்க போட போறதா பலாப்பழத்துக்கு ஓட்டு அப்படிங்குது. எப்படி அவங்களுக்கு வைக்கிறோமியா வேட்டு, நம்மளுக்கு போத ஓட்டு அப்படின்னு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இப்போது ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் உங்களுடைய அன்புக்கும் ஆசைக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் இணங்கி முப்பத்து முக்கோடி தேவரும் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் மாலை மரியாதை செலுத்த மணியின் ஒளி போல ஒளியின் நிழல் போல கலந்து இருந்தோமடா. இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் எங்கள் ஐயாவையும் நீரும் சோறும் தந்த பெண்ணி குக்குக்கு எங்கள் முதல் வணக்கம். தேசிகமும் தெய்வீகமும் என்று சொன்ன எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு நூறு கோடி வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொண்டு, ரெண்டே பேர் தான் உலகத்துல ஐயான்னு சொல்றோம். ஒண்ணு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவையும், அடுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் தான். குலவ போடுங்க மாமா. ஆத்தா கொஞ்சம் கவனிங்க. மீனாட்சி அம்மன் கழுத்துல கிடக்கிறது பவளம், பாதத்துல இருக்கிறது ஆத்தா பாதத்துல இருக்கிறது பலா பலா. கவனமா இருக்கணும். நீங்க போடுற ஓட்டு மதுரை மீனாட்சி. சித்திர திருவிழாவையும் பார்க்க ஆத்தையும் பார்க்க போறோம், அழகரையும் பார்க்க போறோம், ஐயாவையும் ஜெயிக்க வைக்க போறோம். அதுக்கு பலாப்பழ சின்னத்துல வாக்களிக்க போறோம்.
நான் முன்னாடி யாரும் நிக்காதீங்கண்ணா. முன்னாடி ஐயாவுக்கு முன்னாடி யாரும் நிக்காதீங்கண்ணா.
Sir, sir, Tamil sir.
வரலாற்று சிறப்பு மிக்க புண்ணிய பூமியாம்
No no mic no
Thiruvarur பேரழகு, திருவிடைமருதூர் வீடு அழகு.
no no no
ஐயா கொஞ்சம் மாலை போடும் போது கொஞ்சம் ஒதுங்கி நிக்கணும், கொஞ்சம் தெரியணும்.
no no எல்லாரும் கீழே கீழே வாங்கண்ணா.
ஏன்னா இது நாளைக்கு உலக வரலாற்றை இடம்பெறக்கூடிய புகைப்படம். ஐயாவுடைய நாளைக்கு இந்த பிள்ளைகள்லாம் எடுக்கிறது ஐயா நமக்கு பின்னாடி வர்ற ஜெனரேஷன் தலைமுறை ரெக்கார்டா வச்சிருக்கும். இன்றைய செய்தி நாளைய உலக வரலாறு. அதனாலதான் கொஞ்சம் மாலை போடும் போது கொஞ்சம் ஒதுங்கி நிக்கணும்.
ஐயா விட ஒரு வணக்கம் வைக்கலாம் ஐயா. சொல்ல அண்ணே
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், நீரோடும் மண்ணில் எங்கும் ஏரோடும். நமது சின்னம் இருப்பது ஆறாவது இடத்துல, இரண்டாவது பெட்டியில ஆறாவது இடத்துல.
நீ உங்களை வைக்க சொல்ல அவரை. ஐயோ.
உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?